Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். சரிங்களா? எஸ்எஸ்சிஜிடிக்கான கிளாஸ் போயிட்டுருக்கு. நான் இன்றைக்கி என்ன பார்த்தேன்னா, மேக்ஸில் காலமும் வேலையும் அப்படின்ற டாப்பிக்ல வந்து ஆல்ரெடி நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது பார்ட் 3, மூணாவது வீடியோ. சரிங்களா? மூணாவது வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ரைட், என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏ மற்றும் பி இருவரும் ஒரு வேலை செய்கிறாங்க. ஏ மட்டும் எத்தனை நாள் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 நாளில் பார்க்குறாரு. அதே வேலையை முடிக்க முடியும். அவர் பி ஆனவர் என்ன பண்ணுறாருன்னா அதே வேலையை 20 நாளில் பார்க்குறாரு. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரு டயக்ராமாக தான் பண்ணேன், நம்ம அப்படியே முடிச்சுக்கலாம், பார்க்கலாம். சரியா? அப்போ ஏ தனியாக 12 நாளில் பார்க்குறாரு, பி மட்டும் 20 நாளில் அந்த வேலையை முடிக்க முடியும். சரி, இப்போ ஏபி இருவரும் சேர்ந்து 3 நாட்கள் பார்க்குறாங்க. சரி, அப்புறம் டயக்ராமே போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா, இங்கே ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறாங்க. எத்தனை பேர்? யார்? ஏபியும் சேர்ந்து பார்க்குறாங்க, 3 நாளில் பார்க்குறாங்க. சரியா? சரி, நான் கொடுத்துருக்கிறத அப்படியே டயக்ராமாக எழுதுங்க. ஓகே, வேலை செய்த பின் என்ன பண்ணுறாருன்னா, ஏ அவரை விட்டு நீங்கி விடுகிறார். அப்போ என்ன பண்ணுறாரு? ஏ, ஸோ அம்புக்குறி போட்டு ஏ வந்து வெளில போகிறான்னு சொல்கிறோம். ஓகேவா? அங்கே போனால் ஏ விட்டு அவரை விட்டு சென்று விட்டார் எனில் மீதி வேலையை, அப்போ இந்த மீதி வேலையை பி மட்டும் பார்க்குறாரு. அப்போ எத்தனை நாளில் முடிப்பார்? ஸோ கொடுத்த கணக்கை நான் டயக்ராம் போட்டேன். சரிங்களா? இப்போ இது ரெண்டுக்குமே எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன வரும்? 12க்கும் 20க்கும் எல்சிஎம் எடுங்க. இப்போ ரெண்டால் போட்டால் 6 2 12, 5 2 20. மறுபடியும் ரெண்டால் போட்டோம் அப்படின்னா 3 2 6, 5 2 10. ஸோ 5 3 15, 15 2 30, 30 2 60ன்னு எல்சிஎம் வரும். ஓகேவா? அப்போ இது 12 5 60, 20 3 60. கரெக்ட். இப்போ என்ன அப்படின்னா 60ங்கிறது தான் நமக்கு எல்சிஎம் தான் நமக்கு டோட்டலாக செய்யக்கூடிய வேலை. சரிங்களா? இது வந்து என்ன, ஒரு நாளில் செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டி. 8ங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க இல்லையா? இப்போ 5 3 8ங்கிறது ஒரு நாள் சேர்ந்து செய்யக்கூடிய கெப்பாசிட்டி. இது எப்படி நம்ம புரிய வைக்கலாம்னா, டோட்டலாக 60ங்கிறது இப்போ 60 மரத்தை நடுறது அப்படிங்கிறது வேலை. புரியுறதுக்கா சொல்கிறேன். 60 மரத்தை நடுறது அப்படிங்கிறது, அதாவது உண்டாக்குறது அப்படிங்கிறது வேலை. அதில் ஒரு நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை பண்ணுறாங்க? 8 மரத்தை நட்டு வைக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் 8 மரத்தை நட்டு வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துனா நம்ம ஏற்கனவே உள்ளதை பார்த்தோம். இப்போ ஒரு நாளைக்கு 8 மரத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து நடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 3 நாள் பார்த்துருக்காங்க இல்லையா? இப்போ 3 நாளில் எத்தனை வரும் அப்படி மனக்கணக்காகவே போட்டு போயிடலாம். இப்போ ஒரு நாளைக்கு 8 மரம்னா 3 நாளைக்கு எத்தனை மரத்தை நடுவாங்க? எம்3 24 மரத்தை நட்டிருப்பாங்க. சரியா? ஸோ 60 24 போச்சுன்னா மீதி அளவு 36 மரத்தை. சரி, 36 மரத்தை பி மட்டும் நடுறாரு. அப்போ பி வந்து மட்டும் எப்படின்னா 3, பி மட்டும் 3 மரத்தை நடுறாரு ஒரு நாளைக்கு. அப்போ 36 மரத்தை எத்தனை நாள் நடுவார்? 3 நாள் டிவைட் பண்ணுங்கள். 1 3 3, 2 3 6. ஸோ 12 நாளில் பி மட்டும் எத்தனை நாளில் பார்ப்பார்? 12 நாட்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். சரியா? கொஸ்டின் பெரிய கொஸ்டின் மாதிரி தெரியும், ஆனால் சிம்பிளாகவே நம்ம முடிச்சிடலாம். சரி, ஏ மட்டும் 12 நாளில் பார்க்குறாரு, பி மட்டும் 20 நாளில் பார்க்குறாரு. ஸோ அப்போ ரெண்டு பேரும் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து 3 நாள் பார்க்குறாங்க. சரி, அதுக்கப்புறம் ஏ விலகிறாரு, அதுக்கப்புறம் மீதி இருக்க வேலையை பி மட்டும் பார்க்குறாரு. அப்படின்னா பி எத்தனை நாள் பார்ப்பார் அப்படின்ற கொஸ்டினாக நம்ம அப்படியே ஒரு டயக்ராமே முடிச்சுட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க.
ரைட். ஏ ஒருவேளை ஏ என்பவர் 80 நாட்கள் செய்கிறார். ஸோ ஏங்கிறவர் எத்தனை நாளில் பார்க்குறாரு? 80 நாட்களில் செய்கிறாரு. அவர் 10 நாட்கள் வேலை செய்த பின். சரி, அப்போ ஏ வந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாரு? 10 நாட்கள் வேலை பார்க்குறாரு. 10 நாட்கள் யார் பார்க்குறாங்க? ஏ வேலை செய்கிறாரு. சரி, அடுத்து என்பவர்னா மீதி வேலையை பிங்கிறவர் மீதி வேலையை 42 நாட்களில் பார்க்குறாரு. சரிங்களா? மீதி வேலையை 42 நாட்கள் செய்து முடித்தார் எனில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் பார்க்குறாங்க அப்படின்னா. சரியா? அப்போ நமக்கு ஏக்கான டே மட்டும்தான் இருக்கும். ஸோ இதுக்கு எல்சியம் எடுத்தோன்னா 80 அப்படின்னா ஏவோட கெப்பாசிட்டி என்னது? 1 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ இப்போ நமக்கு எல்சிஎம் தான் என்னது? டோட்டல் வேலை. அப்போ டோட்டலாக 80 மரம் நடுறதுங்கிற வேலை. அப்போ ஏ வந்து என்னது? ஒரு நாளைக்கு அவரோட கெப்பாசிட்டி ஒரு மரம் நடுறதுங்கிறதான் வேலை. அப்போ 10 நாள் பார்த்தாங்கன்னா எத்தனை மரம் நடுறாரு? 10 மரத்தை நட்டிருப்பாரு. ஸோ அப்போ மீதி வேலை எவ்வளவு? 70 மரம். இந்த 70 மரத்தை பி எத்தனை நாளில் பார்க்குறாரு? 42 நாளில் பார்க்குறாரு. ஸோ பியோட கெப்பாசிட்டி கண்டுபிடிச்சிடலாமா? அடிங்க. அப்போ என்னது? நான் 7ஆல் அடிக்கிறேன். 17 70, 6 7 42. மறுபடியும் அடிச்சேன்னா 5 2 10, 3 2 6. அப்போ பியோட கெப்பாசிட்டி என்னது? 5/3. சரி, பியோட கெப்பாசிட்டி என்ன? பியோட கெப்பாசிட்டி இங்கே வந்து 5/3 கண்டுபிடிச்சிட்டேன். சரி, அப்போ இருவரும் சேர்ந்துனா ரெண்டு பேரோட கெப்பாசிட்டி பார்க்கணும்னா இப்போ ரெண்டு பேரோட கெப்பாசிட்டி என்னது? 1 + 5/3னா என்னது? ஒரு 3 5 8/3. இது ஒரு பின்ன கூட்டலில் வரும். சரிங்களா? அந்த பின்ன கூட்டல் இப்போ ரெண்டு பேரோட கெப்பாசிட்டி கண்டுபிடிச்சிட்டோம். டோட்டலில் டிவைட் பண்ணியிருக்கேன். அப்போ 80 டோட்டல், அதுதான் கெப்பாசிட்டி. டோட்டல் கெப்பாசிட்டி டிவைட் பண்ண 8/3னா தலையில் போட்டு பெருக்கிடலாம். அப்போ 8னா 8 3 மேலே வந்துடும். ஸோ அடிங்க, ஒரு 8 8 10 8 50. அப்போ 10 3 பெருக்கினா அளவு 30 நாள். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் பார்ப்பாங்க? 30 நாட்களில் பார்ப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படியே டயக்ராமாவே போட்டிங்கன்னா நமக்கு ஓரளவு புரிஞ்சிடும். சரிங்களா? ரைட், அடுத்து பார்க்குறேன். ஏபி இருவரும் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்கிறாங்க. அப்போ ஏயும் பியும் ஏ ப்ளஸ் பி, சரியா? அதனால ஏபின்னு போகிறோம். 12 நாட்களில் பார்க்குறாங்க. பி ப்ளஸ் சி அதே வேலையை எத்தனை நாளில் பார்க்குறாங்க? 15 நாளில் பார்க்குறாங்க. சி ப்ளஸ் ஏ வந்து எத்தனை நாளில் பார்க்குறாங்கன்னா 20 நாட்களில் பார்த்தாங்க அப்படின்னா அந்த வேலையை மூவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் பார்க்குறாங்க? ஸோ அப்போ இதுக்கு எல்சிஎம் பாருங்கள். 12 15 20க்கு மேக்ஸிமம் எல்சிஎம் நமக்கு 60ஆகவே அமையும். நம்ம ஏற்கனவே போட்டு போட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும். பரவாயில்ல, நான் மறுபடியும் எப்படின்றத சொல்லிடுறேன். சரியா? அப்போ நம்ம 3ஆல் டேட் பண்ணுறோம், சாரி 2ஆலே டேட் பண்ணுறேன். 6 2 12, 15 டிவைட் ஆகுது, 12 20. சரியா? மறுபடியும் நான் 5ஆல் டிவைட் பண்ணுறேன். 6 அப்படியே போடுறோம். 3 5 15, 2 5 10. சரியா? அப்போ 3ஆல் டிவைட் பண்ணோம்னா 2 1 2 வரும். சரி, 2ஆல் டிவைட் பண்ணால் 1 1 1 1 வரும். சரியா? 1 வரும். இப்போ இருக்குங்க, 2 6 ஆறு அஞ்சு 30, 32 60ன்னு வந்துடும். சரி, அப்போது எல்சிஎம் எவ்வளவு? 60. அப்போ 12 5 60, 5 4 60, 20 3 60. சரி, அப்போது 3 பேரோட கெப்பாசிட்டி கண்டுபிடிச்சாச்சு. 5 4 9 3 12, 3 பேரோட கெப்பாசிட்டி என்னது? 12. ஸோ இதே மாதிரி கூட்டுமா? அப்போ இங்கே ஒரு ஏ இருக்காரு, இங்கே ஒரு ஏ இருக்காரு. அப்போ கெப்பாசிட்டி என்னது? 2 A plus B plus C. ஏன் இப்படி போடுறேன் அப்படின்னா இது ஒரு ஏ, இது ஒரு 2 ஏ, 2 பி, 2 சி. ஸோ காமனாக 2 வெளில எடுக்கிறேன். A plus B plus C capacity அளவு 12ன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ அடித்தோம் அப்படின்னா மூவரோட கெப்பாசிட்டி அது 2 மடங்கு தான் 12னா ஒரு மடங்கு வருது. A plus B plus C மூணோட capacity 6. ஆறுன்றது ஒரு நாளைக்கு அவங்க 6 மரத்தை நடுவாங்க. அப்போ டோட்டலாக எவ்வளோ நட வேண்டியது? 60 மரத்தை நடுவாங்க. அப்போ மூவரும் சேர்ந்துனா 60 டோட்டலாக அவனோட கெப்பாசிட்டியால் டிவைட் பண்ணுங்க அப்படின்னா 5 6 60. அப்போ மூவரும் சேர்ந்து எத்தனை நாளில் பார்ப்பாங்க? 10 நாட்களில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரி, இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம். போல உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும். ஓகேவா? சரி, அதே மாதிரி தான் ஏ, சரி, A plus B that is அதாவது 6 நாளில் பார்க்குறாங்க. அடுத்து பி ப்ளஸ் சி 12 நாளில் பார்க்குறாங்க. சி ப்ளஸ் ஏ 4 நாட்களில் பார்க்குறாங்க. இதுக்கு நமக்கு மனக்கணக்காகவே சொல்லிடலாம். சரி, 4 6 12, 12 தான் எல்சிஎம்மாக அமையும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 6 2 12, 1 12 12, 3 4 12. எல்சிஎம் கிடச்சிருச்சா? சரி, இப்போ கெப்பாசிட்டிலாம் கூட்டுங்க. 2 A plus B plus C that is equal to 3 4 4 2 6. So இப்போ டிவைட் பண்ணுங்கள் 3. அப்போ 3 பேரோட கெப்பாசிட்டி என்ன? ஒரு நாளைக்கு 3 மரம் நடுறது கெப்பாசிட்டி. அப்போ டோட்டலாக உள்ள மரம் என்ன? 12 மரத்தை நடுறதுங்கிற வேலை. ஸோ அப்போ அதை எத்தனை நாள் பார்ப்பாங்க? அந்த கெப்பாசிட்டியை டிவைட் பண்ணிருங்க அப்படின்னா 3 பேரும் சேர்ந்து 4 நாட்களில் பார்ப்பாங்க. சரியா? மூவரும் சேர்ந்து எத்தனை நாளில் பார்ப்பாங்க? 4 நாட்களில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ரைட், அடுத்து பார்க்கலாம். ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிக்க முடியும். அப்போ என்ன, 3 பேரும் ஏ பி சி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிக்கிறாங்க. சரி, அப்போ ஏ மட்டும் எத்தனை நாளில் பார்க்குறாரு? 12 நாளில் பார்க்குறாரு. பி மட்டும் எத்தனை நாளில் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 நாளில் பார்க்குறாங்க. ஸோ சி மட்டும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சி மட்டும் தனியாக எத்தனை நாட்களில் பார்ப்பாரு அப்படின்னு பார்க்கணும். சரி, மூணுக்குமே நம்ம எல்சிஎம் எடுத்து பார்க்கலாம். 4 12 18 எழுதுங்க. அதனால் 2 4 6 2 12 9 2 18. சரி, ரெண்டு மறுபடியும் ரெண்டாவது 1 3 2 6 9 3 4 மறுபடியும் எழுதணும் 1 1 3 3 3 3 9. ஸோ எல்சிஎம் பார்த்தாச்சா? 3 3 9 92 18 18 2 36 அப்படிங்கிறது தான் எல்சிஎம்மாக அமையும். ஸோ அப்போ 94 36, 12 3 36, 18 2 36. ஸோ இது வந்தாச்சு. இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட கெப்பாசிட்டி என்ன? 9 இருந்துச்சா? ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட கெப்பாசிட்டி 9. அப்படின்னா ஒரு நாளைக்கு 9 மரத்தை நடுறாரு, மொத்தம் 36. ஸோ அவங்களுக்கு கெப்பாசிட்டி 9ன்னு தெரிஞ்சு. இப்போ ஏ பி கூட்டினா எவ்வளோ வரும்? 3 2 5 தான். ஸோ இப்போ ஏ ஆமாம், ஏ ப்ளஸ் பியோட கெப்பாசிட்டி என்னது? 5. இப்போ இதை கழிச்சு அப்படின்னா நம்ம ஏயோட சியோட கெப்பாசிட்டி கிடச்சிருமா? மைனஸ் கழிங்க, இப்போ ப்ளஸ் ஏ அது கழிங்க. அப்போ சியோட கெப்பாசிட்டி என்னது? 9 5 வருதுன்னா 4. சியோட கெப்பாசிட்டி என்னது? 4. அப்போ சி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பார்ப்பார் அப்படின்னா 36 மரம் நடுறதுங்கிற வேலையை ஒரு நாளைக்கு அவர் 4 மரத்தை நட்டார் அப்படின்னா மொத்தம் எத்தனை நாளில் பார்ப்பாருன்னா இந்த டோட்டலில் அவரோட கெப்பாசிட்டி டிவைட் பண்ண அப்படின்னா 9 நாட்கள், 9 நாள் 36 வந்துடும். அப்போ சி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் பார்ப்பார்? 9 நாட்களில் பார்ப்பார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரியா? சரி, ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏபிசி ஆல்மோஸ்ட் இதுவும் சேம் தான் பார்க்கலாம். 3 மனிதர் ஒரு வேலை தனித்தனியே பார்க்குறாங்க. சரியா? கொஸ்டினை கொஞ்சம் நல்லாவே அனலைஸ் பண்ணிக்கணும். ஏபிசி மூன்று தனித்தனியாக எத்தனை நாளில் பார்க்குறாங்க? 10 நாளில் பார்க்குறாங்க, 15 நாளில் பார்க்குறாங்க, 30 நாளில் பார்க்குறாங்க. சரி, ரைட். இப்போ ஏயும் பியும் சேர்ந்து 3 நாட்களுக்கு வேலை பார்க்குறாங்க. ஏயும் பியும் சேர்ந்து 3 நாட்கள் வேலை பார்க்குறாங்க. சரி, வேலை பார்த்துவிட்டு ஏ விலகிறார். 3 நாள் பார்த்ததுக்கப்புறம் என்ன ஆகுது? ஏ விலகிறாரு, சி வந்து உள்ளே நுழைகிறாரு. அப்போ அங்கே யார் பார்ப்பா? பியும் சி தான் பார்ப்பாங்க. ஏ விலகிறாரு, சி உள்ளே ஜாயின் பண்ணுறாரு. அப்போ யார் பார்ப்பா? பியும் சியும் ஜாயின் பண்ணுற வேலை பார்க்குறாங்க. எனில் மீதமுள்ள வேலையை பியும் சியும் எத்தனை நாளில் பார்க்குறாங்க அப்படின்றது கொடுத்துருக்க நம்ம டயக்ராமாக போட்டோம். சார் ரைட். இப்போது இதுக்கு எல்சிஎம் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு தெரியும் 30 தான் எல்சிஎம் ஆகணும். அப்போது 5 3 30, 5 2 30, 30 1. சரி, இப்போது போத்தாச்சுலா? ஏயும் பியோட கெப்பாசிட்டினா 3 2 5. அப்போ ஒரு நாளைக்கு 5 மரத்தை நட்டாங்க அப்படின்னா 3 நாள் 2 பேர் சேர்ந்து பார்க்குறாங்களா? 3 பேர் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 5னா 3 நாளைக்கு எவ்வளோ ஆகும்? 15 மரத்தை நட்டிருப்பாங்க. சரி, அப்போ டோட்டல் 30, 30ல் 15 வருஷம் மீதி 15 மரம். இது யார் நடுவாங்க? பியும் சியும் நடுவாங்க. சரி, அப்போ பியும் சியும் நடுறாங்கன்னா பியும் சியோட கெப்பாசிட்டி என்னது? 2 1 3. சரி, அப்போ 15 3 டிவைட் பண்ணால் அப்படின்னா என்ன வரும்? 5. அப்போ பியும் சியும் சேர்ந்து எத்தனை நாள் பார்க்குறாங்க? 5 நாட்களில். அப்போ மீதமுள்ள வேலையை பியும் சியும் எத்தனை நாளில் பார்ப்பாங்க அப்படின்னா 5 நாட்களில் பார்ப்பாங்க. சரிங்களா? நமக்கு அப்படியே டயக்ராம்லேயே போட்டு சைக்காலஜி பேஸ்டாகவே நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம். கொஸ்டின் புரிஞ்சு அப்படின்னா நீங்கள் 30 செகண்ட்லேயே போட்டுடலாம். சரிங்களா? ரைட். 86 நாட்களில் ஒரு வயலை 86 நாட்களில் ஒரு வயலை 6 ஆண்கள் அல்லது 8 பெண்கள் அறுவடை செய்கின்றனர். சரியா? இது அடுத்த டைப் ஆஃப் கொஸ்டினில் பார்க்குறோம். அடுத்து பார்க்குறோம் 14 ஆண்கள் மற்றும் 10 பெண்கள் சேர்ந்த அவ்வயலை அறுவடை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட்டாகவே பார்க்கலாம். 6 ஆண்கள். ஸோ 6 ஆண்கள்லாம் நான் மென்னு எழுதுகிறேன். ப்ளஸ் அல்லது அப்படின்னா ப்ளஸ் வேண்டாம்.
சரி, 6 ஆண்கள் மட்டும் பார்த்தாங்கன்னா எப்படி பார்க்குறாங்க? 86 நாளில் அந்த வயலை அறுவடை செய்கிறாங்க. சரி, அடுத்து அல்லதுன்னா ஆண்களாக பார்த்தாங்கன்னா 6 ஆண்கள் பார்க்குறாங்க. இல்லை பெண் ஆண்கள் வேணாமையா பெண்களாக பார்க்கணும் அப்படின்னா 8 பெண்கள். ஸோ விமன்னு போகிறேன், அவங்களும் 8 பெண்கள் பார்த்தாங்கன்னா அந்த வேலை 86 நாட்கள் அறுவடை செய்கிறாங்க. சரி, இப்போ ஸ்டேட்மெண்ட்டை நான் அப்படியே எழுதிட்டேன். அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? 14 ஆண்கள், ஸோ மென்னு மற்றும் அல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கணும். அல்லதுன்னா என்னது? இவங்க அல்லது அவங்க. அப்போ ஆண்களாக செஞ்சாங்கன்னா 86 நாள் 6 ஆண்கள், அல்லது வேணாமையா அப்படின்னா பெண்களாக செஞ்சாங்கன்னா 8 பெண்கள் 86 நாள். சரி, இப்போ மற்றும் கொடுத்துருக்காங்களே, 14 ஆண்கள் மற்றும் 10 பெண்கள்னால் 2 பேர் சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். ஸோ 14 ஆண்கள் ப்ளஸ், அப்போ 2 பேர் சேர்ந்துனா ப்ளஸ் போடுறேன், 10 பெண்கள் விமன் சேர்ந்து எத்தனை நாளில் பார்ப்பாங்க? சரியா? இந்த மாதிரி கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் அதை சிம்பிளாகவே நம்ம முடிச்சிடலாம். ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த நம்ம இது ரெண்டு சேமா அதெல்லாம் பெருக்கிடுங்க. 6 × 8 × 86. ஸோ மேலே இருக்க நம்பர்ஸ் எல்லாம் நம்ம பெருக்கிறோம். சேம் நம்பர்னால் ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டால் போதும். கீழே என்ன பண்ணுறேன்னா இந்த மென்னை விமனோட பெருக்கிறேன். இப்போ 14 × 8 ப்ளஸ் மறுபடியும் விமனை மென்னோட பெருக்கிறேன், 10 × 6. அவ்வளோதான். இந்த ஸ்டெப் முடிச்சிட்டிங்களா? 6 8 86 அப்படியே எழுதுறேன். இது 16 4 32 2 மீதி 3 ஒரு 8 8 3 112 வருதா? சரி, அடுத்து 16 60 கூட்டுனீங்க அப்படின்னா 172 வரும். சரியா? இப்போ நம்ம அடிச்சு அடிங்க. ஒரு 86 86 2 86 172 வரும். இல்லை டேரெக்டாக அடிக்கலைன்னா நீங்கள் ரெண்டாவது வாய்ப்பாடு ஆறாவது வாய்ப்பாடு எதில் வேணாலும் அடிச்சுக்கோங்க. சரியா? மறுபடியும் ரெண்டாவது அடிக்கிறேன். 1 2 4 2 8. அப்போ 6 4 24 நாட்களில் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. ஸோ சிம்பிளாக ஸ்டேட்மெண்ட் பூரா கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் என்னன்னா 6 ஆண்கள் பார்த்தாங்கன்னா 86 நாளில் முடிப்பாங்க. அதே இது 8 பெண்கள் பார்த்தாங்கன்னா 86 நாளில் முடிப்பாங்க. சரியா? அடுத்து அவங்க என்ன கேட்குறான்? 14 ஆண்களும் 10 பெண்கள் அப்படின்னு இருக்கா மற்றும் அப்படின்னா 2 பேரும் சேர்த்து எத்தனை நாளில் பார்க்குறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ ஸ்டேட்மெண்ட்டில் மேலே இருக்க 4 நம்பர்ஸ்லாம் பெருக்கிறோம். அடுத்து மென்னை உமனோட பெருக்கி கூட்டுறோம். அது உமனை மென்னோட தனித்தனியாக கூட்டி பெருக்கி கூட்டிடுறோம். அடிச்சோம்னா அப்படின்னா 24 நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். சரியா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 12 ஆண்கள் அல்லது சேம் டைப் ஆஃப் கொஸ்டின் இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம். 12 ஆண்கள் அல்லது 18. அப்போ 12 ஆண்கள் மட்டும் பார்த்தாங்க அப்படின்னா எத்தனை நாள்? 14 நாட்களில் பார்க்குறாங்க. அதே மாதிரி 18 பெண்கள் மட்டும் பார்த்தாங்கனாலும் 14 நாட்களில் பார்க்குறாங்க. சரியா? கொடுத்தா அதே ஸ்டேட்மெண்ட் அப்படியே எழுதணும். எனில் 8 ஆண்களும், அப்போ 8 ஆண்கள் 8 மென்னு ப்ளஸ் மற்றும் 8 ஆண்களும் மற்றும் 16 பெண்களும் உமன் எத்தனை நாளில் பார்க்குறாங்க? சரியா? ஸ்டேட்மெண்ட் அப்படியே எழுதியாச்சு. இப்போ எழுதுங்க. 12 18 14 இந்த மூணே பெருக்கிறோம். கீழே என்ன சொல்லியிருக்கேன்? இந்த மென்னை உமனோட பெருக்கி கூட்டணும். அதே மாதிரி உமனை மென்னோட பெருக்கிறோம். அப்போ 8 18 18ஐயும் 8ஐயும் பெருக்கிறோம். அடுத்து 16 × 12. சரியா? பெருக்கியாச்சு. சரி, இப்போ கூட்டுங்க. இது ரெண்டு பெருக்கி கூட்டுங்க. 8 8 64 4 மீதி 6 1 8 8 6 14. சரி, 5 12 6 12 72க்கு 2 மீதி 7, 1 12 12 7 19, கூட்டுங்க 6 9 4 13 3 மீதி 336 வரும். சரியா? ரைட். அப்போ 12 18 14 டிவைட் பை 336 வருது. ஸோ இப்போ டிவைட் பண்ணலாமா? பன்னெண்டாலே டிவைட் பண்ணலாம். பன்னெண்டாவது பாட்டிலே நமக்கு தெரியும் ஆல்மோஸ்ட். சரியா? 1 12 12, 2 12 24, 24 போச்சுன்னா மீதி 9 96 வரும். 5 12 60, 6 12 72, 7 12 84, 8 12 96ன்னு வரும். சரியா? ஓகே. இப்போ 14 பண்ணுங்க. 1 14 14, 2 14 28, மறுபடியும் ரெண்டாவது அடிங்க, 1 2 2 9 2 18. சரிங்களா? ஸோ அப்போது 8 ஆண்களும் 16 பெண்களும் எத்தனை நாளில் பார்ப்பாங்க? 9 நாட்களில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரியா? இந்த டைப் ஆஃப் கொஸ்டின் நம்ம இந்த மாதிரி ஷார்ட்டாகவே போட்டுடலாம். வாங்க, அடுத்த ரெண்டு கொஸ்டினும் வேறு டைப் ஆஃப் கொஸ்டினில் வரும், பார்க்கலாம் வாங்க. ரைட். 12 ஆட்கள் தினமும் 8 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 10 நாட்களில் முடிக்கக்கூடும். அப்படி சரியா? 12 நாட்கள் 8 மணி நேரம் ஒரு வேலை 10 நாட்களில் முடிக்கிறாங்க. சரி, இதுக்கு இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, men day hour efficiency divided by work, that is equal to men day hour efficiency divided by work. சரியா? நாம மொதல் பார்ட்டில் இதை முடிச்சிருப்போம். சரியாப்பா? ஆட்கள் என்ன? 12 ஆட்கள், எத்தனை? 10 நாட்கள், நாட்கள் வந்து 10 டேக்கு வந்து நாட்கள் கொடுத்துட்டாங்க, ஹவருக்கு வந்து 8 கொடுத்துட்டாங்க, வேலைங்கிறது ஒரு வேலை தான். சரியா? That is equal to men வந்து எத்தனை? 8 ஆட்கள் 12 நாட்கள் வேலை செய்தால், சார் 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. எத்தனை நாட்கள்? நாட்கள் வந்து நான் எக்ஸ்ன்னு கொடுத்துட்டேன். சரியா? அந்த ஈக்குவேஷன் நமக்கு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் நம்ம போட்டுடலாம். படிங்க, 8 8 அடிச்சிடலாம், இந்த 12 12 அடிச்சிடலாம். அப்படின்னா எத்தனை நாளில் பார்க்குறாங்க? 10 நாட்களில் பார்க்க முடியும். எங்கப்பா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா மட்டும் நமக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 10 நாட்கள், ஆட்கள், வேலை கொடுத்துட்டு, அதாவது ஹவர்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்போ எத்தனை ஆட்கள், எத்தனை நாட்கள், எத்தனை மணி நேரம். சப்போஸ் எஃபிஷியன்சினா 160% 60% அதிகமாக பார்க்குறாரு அந்த மாதிரிலாம் சொன்னோம்னா அந்த அதை எஃபிஷியன்சியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ போட்டிருக்கோம் 12 ஆட்கள் 8 மணி நேரம் வேலை செஞ்சு 10 நாட்கள் போட்டிருக்கேன். அதே மாதிரி மேட்ச் பண்ணுறோம். 12 மணி டிவைட் பண்ணியாச்சு 8ன்னா அப்போது எத்தனை நாட்களில் பார்க்குறாங்க அப்படின்னா 10 நாட்களில் பார்க்குறாங்க அப்படின்றது தான் ஆன்சர். 10 நாட்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான ஆன்சர். சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இதுலேயும் கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம். 20 ஆட்கள் 6 நாட்கள். ஸோ இங்கே வந்து நம்ம ஹவர் கொடுக்கல, ஒமிட் பண்ணிடலாம். எஃபிஷியன்சி கொடுக்கல, அதுக்கு பதிலாக என்ன கொடுக்குறாங்க? 112 மீட்டர் நீளமுள்ள சுவரே கட்டுறாங்க. அப்போ அந்த 112 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுறதுங்கிறது வேலை. அப்போ டபிள்யூக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடலாம்? அந்த 112 மீட்டரை போட்டுடலாம். ஸோ ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆட்கள் எழுதுனேன், 20 ஆட்கள் எழுதுனேன், 6 நாட்கள், டே ஹவர் கிடையாது, எஃபிஷியன்சி கிடையாது. கீழே ஒர்க்குக்கு பதிலாக எவ்வளோ? 112 நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். சரி, அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள். 3 25 ஆட்கள் 3 நாட்கள் எவ்வளோ வேலை வேலையை கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஃபார்முலாவில் நம்ம அந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் ஒரே ஸ்டெப்பில் முடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ டிவைட் பண்ணுங்கள். 4 5 20, 5 5 25. சரிங்களா? 1 3 3, 2 3 6. மறுபடியும் என்ன? ஒரு நாலு நான்கு அடிக்கிறேன். 2 4 8, மீதி 3 32, எண்ணாங்க 32. ஆமாம் தானே? எண்ணாங்க 32. மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா 1 2 4 2 8. ஸோ இந்த 14 அங்கே போயிடும். ஸோ எக்ஸ் is equal to 14 into 5னா எவ்வளோ வருது? ஐநாங்க 20 0, மீதி 2, 1 5 2 7. அப்போது 70 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டுறாங்க அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஆன்சர் என்ன? 70 மீட்டர். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம காலம் வேலை பார்ட் 3ல் 3 7 10 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஷார்ட்கட்டாகவே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் நீங்கள் பதிவிடுங்க. நாளைக்கு அடுத்த வீடியோ இன்னொரு டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு வீடியோ இருக்குது. அதையும் பார்த்துட்டு உங்கள் வீடியோவில் கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.